ஹலோ வீவாஸ், பன்னிரெண்டு வருடத்திற்கு பிறகு வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட திருப்பங்களானது ஏற்பட போகிறது, இனி நல்லது நடக்குமா இல்லை என்றால் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதாவது கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்திலையும் நிலைமையானது அவ்வளவு சாதகமாக இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு தொடர்ந்து தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு பிடித்தா பெண் வீட்டாருக்கு பிடிக்காமல் இருக்கோ, இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்சி அவங்க பேச்சுவார்த்தையை நடத்தினா உங்களுக்கு பிடிக்காம இருக்கோ, இப்படி ஏதாவது ஒரு தடைகளானது இருந்து கொண்டே இருந்தது இல்லையா? இந்த ஒரு நிலை இனி வரப்போகின்ற நாட்களிலாவது மாற ஆரம்பிக்குமா? அது மட்டும் இல்லாம திருமணமாகி குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு தொடர்ந்து தடைகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த பிறக்க போகின்ற வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களிலாவது ஏதாவது கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக உங்களுடைய ஆசைகளாக இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியமானது உங்களுக்கு அமையக்கூடுமா? இல்லை என்றால் அதுலையும் மீண்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திக்க போறீங்களா? தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுமா? ஏதாவது புதிதாக பார்த்தீங்கன்னா தொழிலை தொடங்கலாமா? அதன் மூலமாகவாது ஏதாவது லாபமானது கிடைக்கக்கூடுமா? இல்லை என்றால் தற்போது இருக்கின்ற தொழிலையே இன்னுமே நீங்க கவனத்தோடு செய்துட்டு வந்தா அது சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்தொம்போது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரப்போகின்ற பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த இடைப்பட்ட இருபத்தைந்து நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு இதன் மூலமாக தான் பல முக்கியமான திருப்பங்களானது கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, பல முக்கியமான யோகங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல உருவாகக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது ரிஷப ராசியில பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குருவுடைய சஞ்சாரம் இருக்கின்ற நேரத்துல இந்த வைகாசி மாதத்துல சூரியனுடைய சஞ்சாரமும் ரிஷபத்துல சேரப்போகிறது. இதன் மூலமாக குரு ஆதித்ய யோகமும் பார்த்தீங்கன்னா உருவாக போகிறது. இந்த ஒரு யோகத்தின் மூலமாவது கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா, அவங்க நினைச்சது நிறைவேறுமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி உத்திரம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு புதன் மற்றும் சூரியனுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு எப்போதுமே வெற்றி தேவதை எப்போதுமே உங்களுக்கு துணை இருப்பாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட நீங்க பாத்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல யோகமான மாதமாக உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் அமைய போகுது. ஏன்னா தனகாரகனான குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சரித்து ஐந்தாம் பார்வையால உங்களுடைய ராசியை பார்ப்பதால உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே மறைந்து விடுங்க. அதிர்ஷ்ட மழையில நீங்க நினைய போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. பொன்னும் பொருளும் சேர்வதுடன் புதிய சொத்து உங்களை வந்தடைய கொடுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாவது தகராறுகள் வழக்கு தொடர்ந்து இருந்தா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க போகிறது. உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும். ஆறுல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் சங்கடங்களை எல்லாம் விளக்குவார். உடல் பாதிப்பு மறையும். தொழில் வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறைய ஆரம்பிக்கும். எதிரி தொல்லைகள் விலகுவதுடன் வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளும் கிடைக்கக்கூடும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். குடும்பத்துல பிரச்சனைகள் நீங்கும். பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்க முடியுங்க. திருமண வயதினருக்கு நல்ல வரனானது சாதகமாக அமைய போகிறது. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. விவசாயிகளுக்கு கடந்த மாதம் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்க போகிறது. விவசாயத்துல நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்குங்க. மழைப்பொழிவு இருக்குங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய விளைச்சலும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தமானது கையெழுத்தாகுங்க. இதன் மூலமாக உங்களுடைய திறமைகளை பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமாக வெளிப்படுத்தலாம். படிக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள் மாணவர்களாக இருப்பின் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே கன்னிராசி உத்திரம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. பர்டிகுலராக உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல இருந்து வந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. அதற்கான ஒரு தீர்வானது இந்த வைகாசி மாதத்துல உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் நாலு மற்றும் ஐந்து ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. அன்றைய தினத்துல தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாங்க. அது நமக்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக முடிந்துவிடும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே பத்தொன்பது, இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி எட்டு, ஜூன் மாதத்துல ஒன்று மற்றும் பத்தாம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்க விநாயகரை வழிபாடு செய்துட்டு வர உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் மற்றும் புதனுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய சக்தியானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பிறக்க போகின்ற இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால உங்களுடைய வாழ்க்கையில வளம் தரக்கூடிய மாதமாக அமைய போகிறது. ஏன்னா ஜென்ம கேதுவால எல்லாவித சங்கடங்களையும் அனுபவித்து வந்ததுடன் நோயுடன் போராடி வந்த உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவால அவற்றில் இருந்து விடுதலை உண்டாக போகிறது. உங்களுடைய கஷ்டங்கள் மற்றும் சங்கடங்கள் அனைத்துமே தீரப்போகிறது. குருவுடைய பார்வைக்கு கேது ஆளாவதால அவரால் எந்த சங்கடங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்த முடியாது. இனி நீங்க மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க.
ஆறுல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் சங்கடங்களை விரட்டி அடிக்க போகிறார். தைரியமாக செயல்பட்டு வெற்றியை அடையக்கூடிய நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே நீங்க போகிறது. பணியில ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரப்போகிறது. நீங்க எதிர்பார்த்த விரும்பிய இடமாற்றம், உயர்வு எல்லாமே உண்டாக போகிறது. அதே போல உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியத்திற்காக காத்து இருப்பவர்களுடைய கனவானது நினைவாக போகிறது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பார்த்தீங்கன்னா நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லலாங்க. பெண்கள் நிலையில முன்னேற்றமானது உண்டாகும். சிலருக்கு திருமண யோகமானது சாதகமாக அமைய கொடுங்க. இந்த வைகாசி மாதத்துல தேதி குறிப்பதற்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தியாகவே அமைஞ்சிருக்குங்க. விவசாயிகள் கடந்த காலத்துல சந்தித்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படும். கலைஞர்களுக்கு இது யோகமான மாதமாக அமைய போகிறது. மாணவர்களுடைய மேற்படிப்பு முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கான ஒரு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஐந்து மற்றும் ஆறாம் தேதி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபதாம் தேதி, இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி ஒன்பது, ஜூன் மாதத்தில் இரண்டாம் தேதி மற்றும் பதினொன்றாம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. சந்திர பகவானுக்கு நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வளமானது உண்டாகும். முடிஞ்ச அளவுக்கு அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறையை பார்த்து வழிபாடு செய்து கொங்க. இன்னும் அதீத நன்மைகளானது நடக்கக்கூடும். கன்னிராசி சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாய் மற்றும் புதனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு தைரியம் விவேகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய சக்தி கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட கேரக்டர் தான் உங்களுது அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் வரப்போகின்ற இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது யோகமான மாதமாக அமையப்போகிறது. காரணம் என்னன்னா சனி ஆறுல சஞ்சரிப்பதாலும் குரு ஒன்பதுல சஞ்சரித்து உங்களுடைய ராசியை பார்ப்பதுடன் மூன்று மற்றும் ஐந்தாம் இடங்களை பார்ப்பதால இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். நிறைவேறாமல் போன முயற்சி இனி நிறைவேறுங்க. தடைப்பட்ட செயல்கள்ல லாபமானது ஏற்படுங்க. இழுபறியாக இருந்து வந்த வம்பு வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். செல்வாக்கு உயரும். உடல் நிலையானது சீராகும். வியாபாரத்துல உண்டான போட்டிகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் தோன்றி வந்த நெருக்கடிகள் நீங்க ஆரம்பிக்கும். ஜென்ம கேதுவால ஏற்பட்ட குழப்பங்கள் தீரும். புதிய இடம், வாகனம் வாங்குவது போன்ற முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கலாம், வெற்றி கிடைக்கும். வேலை வாய்ப்பிற்காக காத்து இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலானது வந்து சேரும். பணியாளர்கள் நிலை உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். பெண்களுக்கு யோகமான மாதமாக அமையக்கூடுங்க. திருமண வயதினருக்கு திருமணமானது சாதகமாக அமையக்கூடும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான நிலை ஏற்படும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். விவசாயிகளுடைய விருப்பங்கள் நிறைவேறும். கலைஞர்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். மாணவர்களுடைய கனவானது நினைவாகுங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறு மற்றும் ஏழாம் தேதி. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, அதே போல் ஜூன் மாதத்தில் ஐந்து மற்றும் ஒன்பதாம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்கள் விஷ்ணு பகவானையும் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்குங்க. நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மொத்தத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.